ஹாய் வியூவர்ஸ், இது ஆசிரியர் தேர்வு வாரியம் பள்ளிக்கல்வித்துறை பிடி அசிஸ்டன்ட் பிஆர்டி கவுன்சிலிங். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு டெய்லி வந்து நம்மளுக்கு லிஸ்ட் வந்து ஃபைனல் பண்ணி ப்ரொவிஷன் செலெக்ஷன் விட்டாங்க. ஸோ ஒரு சில பேப்பர்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணி விட்டுருந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபிலாம் பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணியிருந்தாங்க. மேத்தமேட்டிக்ஸும் ரிவைஸ் பண்ணி விட்டுருந்தாங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து நம்மளுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் தான் வந்து இருக்கும். இதை நம்ம எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? ஸோ இது வந்து எப்படி வந்து நம்மளுக்கு நடைபெறும் அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் ஒரு தகவல் கொடுக்கணும் அப்படின்னு வீடியோ மேக் பண்ணுது. ஸோ இந்த ஆசிரியர் தேர்வு மறுசீரமைப்புக்கு அப்புறம் நம்மளுக்கு முன்னாடி வந்து பிஜிடிஆர்பி கவுன்சிலிங் ப்ராசஸ் தான் நடைபெற்றுச்சு. ஸோ அதே மாதிரி தான் வந்து இதுக்கும் வந்து நடைபெறும். சரிங்களா? அந்த PT assistant BRT counselling process. So இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செப்பரேட்டா எப்படி வந்து சிவிக்கு வந்து எப்படி வந்து அவங்க கொடுத்தாங்களோ லிஸ்ட் அவுட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த சப்ஜெக்ட் எங்க நடைபெறுது, டேட் என்ன அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்துருவாங்க. இப்போ தமிழ் அப்படின்னா இந்த டேட்ல இந்த ஸ்கூல். இப்போ தமிழ் மட்டும் இருக்காது, அதோட சேர்ந்து இன்னொரு மேஜரும் வந்து அவங்க ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸ்க்கு உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து ஒரு கால் லெட்டர் மேபி வரலாம். ஓகேங்களா? அது கம்பல்சரி நம்மளுக்கு தேவை. அதே மாதிரி சிவிக்கு அந்த இது ஸோ எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸுமே வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லா original certificates. Okay, original certificates compulsory வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவிக்கு வந்தால் உங்களுக்கு லெட்டர்ஸ் சம்திங், அதுக்கு என்ன உங்களுக்கு எவிடன்ஸ் இருக்கோ அந்த இது, ப்ளஸ் ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸ்க்கான எவிடன்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ இதெல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துட்டு போகணும், கண்டிப்பாக கொண்டு வர சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக விரைவில் இதற்கான ப்ராசஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ வந்து இந்த கலந்தாய்வு ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு ஸ்கூல் டீச்சர்ஸ் அதாவது. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து நம்மளோட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் நம்ம சொன்ன மாதிரி 26th எல்லா மேஜருக்குரிய லிஸ்ட்டுமே வந்து அவங்க ஃபைனல் பண்ணி விட்டுட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு நம்மளுக்கு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2 வரைக்கும் ஸோ அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் இருக்கு, டீச்சர்ஸ் கவுன்சிலிங் ப்ராசஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு எந்த இடம் வந்து வேக்கண்ட் இருக்கு அப்படின்றது இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிய முடிய வந்து கண்டிப்பாக அப்டேஷன் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்த அப்டேஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸோ எங்க வந்து உங்களுக்கு வேக்கண்ட் இருக்கு அப்படின்றது தெரியும். அது இல்லாம இந்த கவுன்சிலிங் இப்போ நடந்துட்டு இருக்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை சார்பான ஒரு செய்தியில நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி யூடியூப்லயுமே பார்த்துருப்பீங்க நீங்க, எவ்வளவு இடம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து எவ்வளவு இடம் இருக்கு, என்ன ஃபேஸ்ல இருக்கு அப்படின்ற இதுவுமே வந்து யூடியூப் சேனல்ல பார்த்துருப்பீங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டெய்லி வந்து இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து நடைபெறதுக்கான ஒரு விஷயத்துல அவங்க அப்டேஷன் கொடுக்குறாங்க. அதை வந்து உங்களோட ஷேர் பண்றாங்க. இப்போ அப்ப வேக்கண்ட் வந்து எங்கே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சுக்கலாம். முன்னாடியே தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா, அப்ப நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து இந்த ஸ்கூல் வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா, நமக்கு நியர்பை இருந்துச்சு அப்படின்னா, நம்ம மேபி அதை வந்து நம்ம அப்ரோச் பண்ணலாம். அது என்ன இதுல இருக்கு, என்ன கேட்டகரியில் அது இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது மாதிரி லிஸ்ட்டுமே வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அது இல்லாமல் யூடியூப் சேனலுமே வந்து அவங்க டிஸ்பிளே பண்ணி இவ்வளோ வேக்கண்ட் இருக்கு அப்படின்றத வந்து காமிக்கிறாங்க. நம்ம சேனலுமே ஒரு லாஸ்ட் வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பிடி அசிஸ்டன்ட் லிஸ்ட் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ அதெல்லாம் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கவுன்சிலிங் போகும்போது ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்மளுக்கு வேக்கண்ட் எங்க இருக்கு, எந்த ஸ்கூல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அதனால இந்த பிடி அசிஸ்டன்ட் பிஆர்டி கவுன்சிலிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக விரைவில் அதற்கான தகவல் வந்து ஆகஸ்ட் ஸ்டார்டிங் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம 26 வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் எல்லா மேஜருமே நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ இதுக்கு வந்து என்னென்ன தேவைப்படும், எப்படி நடைபெறும், ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணிடுவாங்க, இந்தந்த நாள்ல என்னென்ன சப்ஜெக்ட், அப்ப எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அங்கே முடிஞ்சு ப்ளஸ் அதோட சேர்த்து அப்பாயின்மெண்ட் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஃபங்க்ஷனோடமே வச்சு பிஜிடிஆர்பி செலக்ட் ஆன எல்லா கேண்டிடேட்ஸும் ஒரு ஃபங்க்ஷனோடமே வச்சு வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க. அது நல்லாவே தெரியும் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக. ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் போயிருந்தீங்க, மேபி போயிருந்தீங்கன்னா தெரியும் அந்த ப்ராசஸ் எப்படின்னு சொல்லிட்டு. மேபி இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்கணும் அப்படின்னா மேபி அது மாதிரி கூட கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இப்போ இதுதான் வந்து பிடி அசிஸ்டன்ட் பிஆர்டி கவுன்சிலிங் வந்து நம்மளுக்கு இப்படிதான் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த தகவல் நன்றி, வணக்கம். Thanks for.